பிரார்த்தனை செய்தார்கள். இருவருமே இளைஞர்கள். உமர் மிகப்பெரிய பலசாலி, அபூபக்கர் அதுபோன்று அபூஜஹல், அப்போது அவருக்கு பெயர் அபுல் ஹக்கம், மிகப்பெரிய பலசாலி. இருவருமே எதிரிகள், எதிரிலே நிற்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் கேட்டார்கள், இறைவா, இந்த இருவரில் யாராவது ஒருவர் எனக்கு கொடு என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் தஆலா உமரை கொடுத்தார். உமர் தீனுக்கு வந்தார். உமர் தீனுக்கு வந்ததற்கு பின்னால் தான் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இனிமேல் நாம் தீனை ரகசியமாக வைத்திருக்க கூடாது, பகிரங்கமாக சொல்ல வேண்டும் என்று அவர் சொன்னார். ஒரு இளைஞனுக்கு தான் அந்த உணர்வு வரும், தைரியம் வரும், அபாரமான சக்தி அவனுடைய உள்ளத்தில் தான் இருக்கும், ஆற்றல் இருக்கும். இது யதார்த்தமாக இறைவன் வைத்திருக்கின்ற ஒரு சக்தி. குழந்தையாக இருக்கின்ற போது அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் சக்தியை சக்தியை நாம் எதிர்பார்க்க முடியாது. மனிதன் முதுமை பருவத்தை வந்து அடைகின்ற போது அந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக தாழ்ந்துவிடும். இருக்கின்ற அந்த சக்தி, ஆற்றல், திறமை, எதையும் சாதிக்கலாம் என்ற அந்த உணர்வு எப்போது இருக்கும் என்றால் இளமை பருவம்தான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இளமை பருவத்தை சரியான முறையில் கணித்து தீனுடைய பாதையில் யார் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிறார்களோ அந்த இளைஞனுக்கு மறுமை நாளையில் நிழல்களே இல்லாத அந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா அர்ஷினுடைய நிழலில் அவர்களுக்கு நிழல் தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நிலைக்கு அவர்களால் உயர முடியும் என்றால் அதற்கு அடிப்படை என்ன அப்படின்னா அவர்களுடைய இளமை பருவம், அதற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற சக்தி. அந்த சக்தி, ஆற்றல், திறமையின் மூலமாக உலகத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். உலக வரலாற்றில் நாம் இதுவரை பார்த்திருக்கின்ற பல்வேறு திருப்பங்கள், அதனால் எதனால் அது ஏற்பட்டிருக்கிறது நீங்கள் வரலாற்றை எடுத்து பாருங்கள். பல்வேறு திருப்பங்கள், அது காரல் மார்க்சினுடைய தத்துவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சைனாவினுடைய அந்த மாசிய மாவோ மாவியனுடைய அந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, கியூபாவினுடைய அந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, உலக வர வரைபடத்தில் ஆதிக்க சக்திகளை எதிர்த்து போராடிய அந்த போராட்ட குணம் அதனால் ஆதிக்க சக்தியில் வீழ்ந்தது என்று நாம் பார்க்கின்ற போது அங்கு ஒரு இளைஞன் இருக்கிறான் என்பதுதான் நம்மால் பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் அதனால் தான் அதை வீழ்த்த முடியும், அதனால் தான் எதையும் சாதிக்க முடியும், வேறு எதனாலும் சாதிக்க முடியாது. பெரியவர்களால் வழிகாட்ட முடியும், ஆனால் களத்தில் இறங்கி செயல்பட்டு அதை சாதித்த ஒரு பக்குவம் யாருக்கு வரும் என்றால் இளைஞர்களுக்கு தான் வரும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றாகவே கணித்திருந்தார்கள். தங்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள். அதன் விளைவுதான் மக்காவினுடைய வெற்றியும் கூட. அந்த துணிவை அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னாலே அவர்கள் ஊட்டி வளர்த்தார்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள், உங்களால் சாதிக்க முடியும் என்று சொன்னார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்காலஜியா அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகள். குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற அந்த மக்கள் மிகப்பெரிய போர் படைகளை அல்லது மூணு லட்சம் மக்கள் அல்லது இராணுவ வீரர்களை கொண்ட எதிரி நாட்டு படை வீரர்கள், ரோம சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் மன்னரினுடைய படை வீரர்கள், அதை எதிர்கொள்ள வேண்டும். கடுமையான வெயில் காலம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களை எதிர்ப்பதற்கு நாம் செல்ல போகிறோம், பயப்படாதீர்கள், உங்களால் முடியும் என்று சொன்னார்கள். நபி தோழர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, இத்தனை நபர்கள் நாம் இருக்கிறோம், ரோம சக்கரவர்த்தியை வீழ்த்துவதற்கு நம்மால் முடியுமா என்றெல்லாம் அவர்கள் சந்தேகப்படவில்லை. அந்த எண்ணம் வரவில்லை. தலைமைக்கும் அந்த உறுதி இருந்தது, அவர்களை பின்பற்றிய இளைஞர்களுக்கும் அந்த உறுதியான எண்ணம் இருந்தது. எதையும் சாதிக்க முடியும் என்ற அந்த தைரியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அவர்களை பின்பற்றிய அந்த இளைஞர்களுக்கும் அதை சாதித்து காட்டி தன்னுடைய தலைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வும் இருந்தது. அதை சாதித்தும் காட்டினார்கள். அவர்கள் நாற்பது நாட்கள் எதிரிகளை எதிர்த்து முகாமிட்டார்கள். எதிரிகள் அந்த பக்கமே வராமல் பின்னோக்கி ஓடினார்கள் என்பதுதான் வரலாறு. இன்றைக்கும் வரலாற்று நாம் படிக்க முடியும். இதெல்லாம் எதனால் சாதிக்க முடிந்தது, எப்படி சாதிக்க முடிந்தது, அதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் நாம் இப்போது சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மாதத்தில் நாம் பெற்ற அந்த படிப்பினை, பாடம், பயிற்சி, இதையெல்லாம் வருகின்ற நாட்களில் குறிப்பாக இளைஞர்கள், துடிப்புமிக்க இளைஞர்கள், உணர்வுள்ள இளைஞர்கள், நல்ல பண்புள்ள இளைஞர்கள், ஒழுக்கத்தை, பண்பாட்டை, நேர்மையை, உண்மையை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக கொள்ள வேண்டும் என்று இருக்கின்ற இந்த இளைஞர்கள், நீங்களெல்லாம் முயற்சி செய்வீர்களேயானால் சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். உங்களுடைய குடும்பத்தை உங்களால் சீர்திருத்த முடியும்.
உங்களுடைய சகோதர சகோதரிகளை உங்களால் பண்படுத்த முடியும். ஒழுக்கத்தின் வீழ்ச்சியில் இன்று நுனியில் இருக்கிறது நமது சமுதாயம். அது எந்த அளவிற்கு என்று நம்மால் சொல்ல முடியாது. போதைப் பொருள் வேறு பல்வேறு சூழ்நிலைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி, இன்னொரு பக்கம் எதிரிகளினுடைய சூழ்ச்சி, இதையெல்லாம் கடந்துதான் நாம் சாதிக்க வேண்டியது இருக்கிறது. அப்படியானால் நாம் எந்த அளவிற்கு திட்டமிட்டு ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்தில் நாம் குறிப்பிடுவோம். செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இளைஞர்கள் முன்வர வேணும், இளைஞர்களின் மனசு வைக்கணும். அந்த மனசு தான் அவர்களினுடைய துடிப்பு மிக்க அந்த உணர்வு தான் இதையெல்லாம் சாதிக்க முடியும். மௌலானா அபுல்லா அபுல்லா அலா மௌதூதி அவர்கள் சொல்வார்கள், என்னிடத்தில் ஏழு இளைஞர்களை கொடுங்கள், இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு தைரியம் அவருக்கு இருந்தது. அவரும் மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தில் தான் இருந்தார். அந்த தைரியத்தை அவருக்கு கொடுத்தது எது அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் தான். இளைஞர்களை வைத்து எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். அதனால்தான் அவர்கள் சொன்னார், எனக்கு ஏழு இளைஞர்களை கொடுங்கள், துணிவு மிக்க ஈமான் உறுதியுடைய ஏழு இளைஞர்கள் இருந்தால் போதும், உலகத்தில் மா உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களால் கொண்டு வர முடியும் என்று சொன்னார். சமுதாய வீழ்ச்சியிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து சொர்க்கவாசிகளாக அவர்களை மாற்ற முடியும் என்று அவர்கள் சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்புள்ள இளைஞர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு அந்த படிப்பினை பாடங்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது. இதை நாம் தொடர்ந்து இதை மேற்கொள்ள வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் கிடைத்திருக்கின்ற பாடம் என்பது சர சாதாரணமான பாடம் அல்ல. அது நம்மால் எதிர்பார்க்க முடியாத படிப்பினை பாடங்கள், நம்மால் எதிர்பார்க்க முடியாத பயிற்சி. அதை நாம் சிந்தித்து பார்க்கவில்லை. சிந்தித்து பாருங்க, கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நாம் ஏதோ காலையில் சஹர் வச்சோம், இஃப்தார் நோன்பு திறந்தோம் என்று இல்லாமல் அதனால் கிடைத்த விளைவுகள் என்ன என்று கொஞ்சம் நீங்க அசை போட்டு பார்ப்பீர்களேயானால் இவ்வளவு பெரிய சாதனைகளை இந்த ரமலான் மாதத்தில் நாம் சாதித்தோமா என்று உங்களாலே புரிய முடியும். இவ்வளவு பெரிய சாதனைகளை நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள். அப்படியானால் இந்த உலகத்தில் சின்ன சின்ன சாதனைகளை எல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதா? செய்ய முடியும். குடும்பத்தை திருத்த முடியாதா? திருத்த முடியும். நண்பர்களை திருத்த முடியாதா? திருத்த முடியும். சார்ந்திருக்க மக்களை திருத்த முடியாதா? திருத்த முடியும். எல்லாவற்றையும் நம்மால் செய்ய முடியும். நாம் உயர முடியும்.